அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? இதுக்கு என் கார்டு எப்பதான் போடுவாங்க என்று சிக்கல்களை சிரமங்களை சந்திக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மிகவும் வலுவாக சனியை விட்டு விலகி ராகுவுடன் இணையும் செவ்வாய் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் செவ்வாய். அவர் மிக வலுவாக ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிப்பது உச்ச சுக்கிர மங்கள யோகம் உட்பட பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகுவுடன் இணைவதால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாய் ஏழு பத்து பதினொன்று ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்கிறது. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார். செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வீரம் மிக்கவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எந்த பணியை செய்தாலும் அதை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் ஈடுபடக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட செவ்வாய் மிகவும் வலுவாக மனித வாழ்வுல பல்வேறு விதமான நன்மை தீமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் அதில் மிக முக்கியமாக செவ்வாயின் பங்கு உண்டு. செவ்வாய் சாதகமற்று இருந்தால் நிச்சயமாக சுப நிகழ்வுகள்ல பல சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக ரெண்டு நான்கு ஏழு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பல சிரமங்களும் சிக்கலும் அதீதமாக சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் செவ்வாய் மிகவும் வலுவாக மூன்று ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். எதிர்பாராத வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றமும் நிறைந்த சூழ்நிலை உருவாகும். செவ்வாய் ஜென்மத்தில் சஞ்சரித்தாலும் கூட நிச்சயமாக சில சிக்கல்கள் விலகும். அது மட்டுமல்லாது நடுநிலையான பலனை ஐந்து பத்து மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. செவ்வாய் நவகிரகங்களிலே மிக முக்கியமான ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் சிறப்பு பார்வை என்பது குரு மற்றும் சனிக்கு தவிர மற்ற ஒரு கிரகத்திற்கு உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனென்றால் குரு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறார். அதேபோன்று சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. ஆனால் செவ்வாய் நான்கு ஏழு, எட்டு ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக பார்க்கிறார். செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை ஏற்படுவதால் கூட பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவேதான் செவ்வாயின் அமைப்பு மட்டுமல்ல, செவ்வாயின் பார்வையும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், குரு ஆகிய கிரகங்கள் பார்க்கப்படுகின்றன. அதில் சூரியனும் குருவும் செவ்வாயை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறார். செவ்வாய் தனது பார்வையில் சமகிரகமாக சுக்கிரனையும் சனியையும் பார்க்கிறார். சனி சமகிரகமாக செவ்வாயை பார்த்தாலும் சுக்கிரன் பார்த்தாலும் சனி தனது பார்வையில் செவ்வாயை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சனி செவ்வாயினுடைய இணைவோ அல்லது பார்வையோ சில சிக்கலை ஏற்படுத்துவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாய் பகை கிரகமாக புதன் ராகு கேதுவை பார்க்கிறார். ஆனால் புதன் சமகிரகமாக செவ்வாயை பார்க்கிறார். ராகு கேதுவின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட வேளையில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, எண்டு கார்டு எப்பதான் போடுவீங்க அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக தான் உள்ளது. ஏனென்றால் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு சனியை விட்டு விலகிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே சனி செவ்வாயின் இணைவு மிகப்பெரிய அளவில் சிரமம் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதைவிட இரண்டு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு செவ்வாயின் இணைவால் நிச்சயமாக சற்று சிரமம் குறைந்தாலும் கூட சில தொல்லைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்கனவே இயல்பான சூழ்நிலையாக உள்ள தருணங்களாக பல விஷயங்கள் அமைகிறதே தவிர மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகவில்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இப்படிப்பட்ட வேளையில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். ஆனால் அதே வேளையில் ராகு அங்கு சஞ்சரிக்கும் போது சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார், புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே சுக்கிர மங்கள யோகம் மிக சிறப்பாக கிடைக்க போகிறது. ஆனால் அது வெகு நாட்களுக்கல்ல, இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மேசராசிக்கு மாறிவிடுவார். எனவே மிக குறுகிய நாள்ல சுக்கிர மங்கள யோகமும் புத சுக்கிர யோகமும் மிக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதால் நிச்சயமாக சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதை விட சில சிரமம் குறைவதற்கான யோகம் உண்டு. ஆனால் செவ்வாய் மற்றும் ராகுவின் நினைவால் முற்றிலுமாக சிரமம் குறைந்து விட்டது என்று சொல்லிவிட முடியாது. எனவே அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் தான் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயத்தில் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு மற்றும் செவ்வாயினுடைய பார்வை காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையான தடைகள் சூழ்ந்திருந்தாலும் அவற்றை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். செவ்வாயின் உச்ச வீடாக மகர ராசியும், நீச்ச வீடாக கடக ராசியும், ஆட்சி வீடாக மேசம் விருச்சகம் ராசியும் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் செவ்வாய் சகோதரக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன், உத்வேகக்காரகன் என பல்வேறு விதமான பணிகளில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக வலுவாக செலுத்துகிறார். எனவே அவர் சனியை விட்டு விலகுவதால் நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் நல்ல மாற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. ஆனால் முழுமையாக விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக சனியை விட்டு விலகிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிரமம் வெகுவளவில் குறைகிறது. ஆனால் முடிவே இல்லாத வகையில முடிந்துவிட்டது என்று சொல்லிவிட முடியாது. சில சிரமங்கள் ராகுவுடன் இணைந்திருப்பதால் ஏற்படும். இப்படி செவ்வாயினுடைய அமைப்பு இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில், விவசாயம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாற்றத்தை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக செவ்வாய் சனியை விட்டு விலகியிருப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் விலகி வந்து அர்த்தாஷ்டகஸ்தானம், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைவதால் பல நன்மைகளும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மங்களகரமான யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிதாக நிலம் வாங்கி வீடு கட்டும் யோகமும் புதிய வீடு வாங்குவதற்கான யோகமோ பல பணிகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல தடைகள் அனைத்தும் விலகி முன்னேற்றமாக மாறுவதற்கான சூழல் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மற்றவர்களுடைய குணம் அறிந்து உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் செயல்பாடுகளை மாற்றிக்கொள்வதன் மூலம் அதில் ஏற்படக்கூடிய பல தடைகள் சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்ப்பதால் எதிர்பார்த்தபடியே மங்கள யோசை இல்லத்தில் கேட்பதற்கான யோகம் உண்டு. லாபஸ்தானம் மிக வலுவாக இருக்கப்படுகிறது. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் லாபம் உயர்ந்து கிடைக்கும். ஜீவனஸ்தானம் மிக வலுவாக மாறி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட உத்தியோக ரீதியான நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள்ல நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். பல்வேறு வகையில தடைகளை சந்தித்து வந்த சூழ்நிலையில் அவற்றில் நல்லதொரு முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு உங்களுடைய கலைத்துறை ரீதியான பணிகளுக்கு அங்கீகாரமும் விருதுகளும் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதோடு லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான பல சூழலும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் பொது வாழ்வில் இருப்பவர்கள் நீங்கள் நினைத்தபடியே அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடித்த முடியும். மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் சிறப்பாக செய்யக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைத்திருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். மேலும் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைத்ததை விட விளைச்சலும் வருமானமும் அதீதமாக இருக்கும். புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மிக சிறப்பாக கிடைக்கப் போகிறது. கால்நடை வளர்ப்பிலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். கல்வியில் நல்ல முன்னேற்றமும் பெண்மணிகளுடைய வாழ்வில் மங்களகரமான நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப மங்கள செய்தி இனிமையாக கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உள்ளது. வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகளை பெண்மணிகள் விலக்கி மிக சிறந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் உங்களை தேடி நிச்சயமாக வரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு.